யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானுடைய அருள்வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகன் அறியப்படுறாரு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோவில்களை முருகப்பெருமான் கொண்டுள்ளார். அத்தகைய முருகப்பெருமானுடைய அற்புதத்தை சொல்லக்கூடிய ஒரு பக்தனுடைய கதையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இது கதை கேளு மனமே, உங்க கூட பேசிட்டு இருக்கிறது வித்யா. முருகப்பெருமான தினமும் ஒருத்தர் பூஜை செஞ்சுட்டு வந்தாரு. அவரு எப்பவுமே முருகனை பற்றிய பாடல்களை பாடிக்கிட்டும் சஷ்டி நாட்கள்ல விரதமும் இருப்பாரு. திருமணமாகி 5 வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாமல் வாடிய அவருக்கு முருகனுடைய அருளால ஒரு மகன் பிறக்கிறாரு. இதனால அந்த குழந்தைக்கு கந்தவேலன் அப்படின்னு பெயர் சூட்டியும் வளர்த்தாரு. கந்தவேலனும் தன்னை போலவே முருகனுடைய பக்தனா வரணும் அப்படின்னு அந்த தந்தை நினைக்கிறாரு. முருகனுடைய கதைகள், அடியார்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகள் இதை எல்லாத்தையும் கந்தவேலனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு அந்த தந்தை. இதனால கந்தவேலனுடைய மனசுல முருகனுடைய நாமம் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. படிப்பை முடிச்சதும் முழு நேரமும் முருகனுக்கே பணி செய்ய முடிவெடுக்கிறான் கந்தவேலன். பக்தியோடு சேவை செஞ்சா நக்கீரர் அருணகிரியார் போல தனக்கும் முருகன் காட்சி தருவாரு அப்படின்னு பரிபூரணமா நம்பினான். சஷ்டி கார்த்திகை நாட்கள்ல விரதம் இருந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் செஞ்சுட்டு வந்தான். இப்படி வருஷங்கள் ஓடுச்சு. ஆனாலும் முருகனுடைய காட்சி அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால மனசுல முருகனை காண முடியலையே அப்படின்ற வருத்தம் அதிகமா இருந்துச்சு. தினமும் கோவிலுக்கு வர கந்தவேலன் கண்ணீர் வடிச்சு, முருகா உன்னையே நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கனே நானு, எனக்கு நீ காட்சி தருவியா, அருள் செய் அப்படின்னு வேண்டி நிக்கிறான். அவனுடைய பிரார்த்தனைக்கு மனமிறங்கிய முருகன் அவனுக்கு காட்சி தர எண்ணம் கொள்றாரு. அன்னைக்கு வைகாசி விசாகம். பக்தர்கள் அன்னதான மண்டபத்துல அமர்ந்துட்டு இருக்காங்க. அப்போதான் அவனுக்கு அந்த அற்புத காட்சி கிடைக்குது. ஆமா, சன்னதியில நின்றவன் முன்னாடி முருகன் 6 முகங்களும் 12 கரங்களுடனும் காட்சி தந்தாரு. பக்தி பரவசல தெளிச்சு போறான் கந்தவேலன். அதே நேரத்துல அன்னதான மண்டபத்திலிருந்து பக்தர்கள் சீக்கிரமா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்ற சத்தம் அவனுடைய காதுல விழுகுது. அதை கேட்டு படபடத்து போறான். முருகா, எத்தனையோ நாட்கள் கழிச்சு நீ எனக்கு காட்சி தந்திருக்க, உன்னுடைய பேரழக ஆயுள் முழுவதும் தரிசிச்சுட்டே இருக்கலாம்.
ஆனா வந்தவங்களை காக்க வச்சுட்டு உனக்கு முன்னாடி அமர்ந்திருக்கிறது முறை இல்லை, இதோ ஒரு நிமிஷம் உணவு பரிமாறிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு கூட காத்திருக்காம வேகமா போறான். பேச்சுக்கு ஒரு நிமிஷத்துல வரேன் அப்படின்னு சொல்லலாமே தவிர 1000 பேருக்கு அன்னம் போடுறதுன்னா சாதாரண விஷயமா? 4 மணி நேரம் கடந்து போச்சு. எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் சன்னதி திரும்பி வரான் கந்தவேலன். அவனோட மனசுல நம்ம தேடி வந்து காட்சி கொடுத்த முருகனை அலட்சியப்படுத்திட்டு என்னோட வேலைய பார்க்க போயிட்டனே, முருகன் அங்க நிற்பாரா அப்படின்னு சந்தேகம் எழுந்துச்சு. முருகன் சன்னதி நோக்கி ஓடி வரான். என்ன ஆச்சரியம், முருகன் தன்னோட பக்தனுக்காக அங்கேயே காத்துட்டு இருக்காரு. அவன் வியந்து நிக்கிறான். தாமதத்துக்கு மன்னிக்கணும் அப்படின்னு முருகன் கிட்ட வேண்டி அவரோட திருப்பாதங்கள்ல விழுந்துட்டான். கந்தவேலா, வருந்தாதே, எனக்கு செய்யும் பூஜையை விட அடியார்களுக்கு அமுதளிக்கும் முன்பணியில் இருந்த கடமை உணர்வின் முன் நான் நிற்பது ஒன்றும் பெரிதல்ல. உன்னுடைய கடமையை எப்போதும் சரியாக செய். அப்படி உன் பணிகளை சரியாக செஞ்சாலே போதும், அது என்னை வணங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி ஆசை அளிக்கிறாரு முருகன். நம்மளோட மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய கடமையை சரியா செய்யணும் அப்படின்றதே முருகன் கிட்ட நம்ம பெற வேண்டிய வரம். இந்த தைப்பூச திருநாள்ல முருகனுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதை கேளு மனமே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.